நான் என்ன சொல்றேன், எங்கள் கட்சி தலைமை கிட்டவோ மற்ற தலைவர்கள் கிட்டவோ பேசுனாங்க அப்படிங்கிற ஆதாரப்பூர்வ செய்தி இருந்தா நாங்க அதுக்கு பதில் சொல்லலாம். மற்ற தலைவர்கள் சொல்கின்ற கருத்துக்கு நாங்க எப்படி அதை பதில் சொல்ல முடியும்?
அதிமுக தலைவர்கள் பாஜக தலைவர்களை சந்தித்த ஆதாரம் உள்ளதா என செய்தியாளர்களிடம் பாஜக எம்எல்ஏ vanathi srinivasan ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
பின்பாக கூட்டணி அமைஞ்சிருக்கு. நீங்க சொல்றீங்க அதிமுகவினுடைய மற்ற தலைவர்கள் பாக்குறாங்கன்னு. பார்த்ததுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? பிரேக்கிங் நியூஸா போடுறீங்க, அவரு பார்த்தாரு, இவரு பார்த்தாரு, அங்க பார்த்தாரு. ஏதாவது ஒரு ஆதாரமான செய்திகள், அவர்களோட புகைப்படம் அல்லது எங்கள் கட்சியினுடைய தலைவர்கள் அவர்கள் ஆதாரபூர்வமாக சமூக வலைதளங்கள் ஏதாவது செய்தி சொல்லியிருக்காங்களா?
செங்கோட்டையன் பிரஸ் மீட்ல சொன்னாருக்கா, அவரை வந்து நேரடியா அங்க டெல்லி கூப்பிட்டு பேசினாங்க அப்படின்னு செங்கோட்டையன் பிரஸ் மீட்ல சொன்னாருக்கா.
நான் நான் என்ன சொல்றேன், எங்கள் கட்சி தலைமை கிட்டவோ மற்ற தலைவர்கள் கிட்டவோ பேசுனாங்க அப்படிங்கிற ஆதாரபூர்வ செய்தி இருந்தா நாங்க அதுக்கு பதில் சொல்லலாம். மற்ற தலைவர்கள் சொல்கின்ற கருத்துக்கு நாங்க எப்படி அதை பதில் சொல்ல முடியும்?
செங்கோட்டையன் பொய் சொன்னாருன்னு எடுத்துக்கலாம்.
அதான் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு செய்தி வேணும் இல்லையா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்ப இருக்கிற ஒரே நோக்கம் என்ன?
ஆதாரம் கேட்டீங்க, அவர் பேசினதை சொன்னா.
ஏதாவது ஒரு வாயை புடுங்க வேண்டியது. நாங்க ஏதாவது ஒரு அர்த்தத்துல சொன்னா நீங்க ஒரு அர்த்தத்துல என்ன பண்றது? ஆஹா, கூட்டணிக்குள்ள குழப்பம். இன்னைக்கு செய்தி நம்மளுக்கு கொடுத்தாச்சு.
இருபத்தி நீங்களே புளியங்குளம்
அக்கா நீங்க அக்கா
நான் நான்
விநாயகர் கோயில் வரும்போது செங்கோட்டையன் ஹரித்துவாருக்கு போறாருங்க.
தமிழ்நாட்டு இல்லாத கோயிலாக்கா?
ஏங்க நான் கேக்குறேன், ஹரித்வாருங்கிறது என்னங்க இடம்? எந்த மாதிரி ஒரு புனிதமான இடம்?
அக்கா அங்க மொழி பிரச்சனை எல்லாம் இருக்குல்லக்கா.
அங்க
அக்கா, இதெல்லாம் பண்ணணும், மொழிபெயர்ப்பு பண்ணி சொல்லணும் பிரச்சனையை. இங்கன்னா நேரடியா நம்ம தமிழ்ல சொல்லிடலாம், இந்த மாதிரி எங்க இதுல பிரச்சனை பிரச்சனை தீர்த்து தாங்கன்ட்டு.
தமிழ்ல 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 சொன்னாதான் சாமிக்கு புரியுமா?
இல்லக்கா, நம்ம பிரச்சனையை தமிழ்ல சொல்லலாம்லக்கா.
எங்க நான் நான் என்ன சொல்றேன், அன்பு அன்பு ஊடக சகோதரர்களே, உங்களோட பிரேக்கிங் நியூஸ்க்காக நான் பேச முடியாது, ஓகேங்களா?
கான்வர்சேஷன் கொஞ்சம் ஈஸியா இருக்குக்கா. பிரச்சனைகள் சீக்கிரம் தீருங்கக்கா, கூட்டணி பிரச்சனைகள் சீக்கிரம் தீரும்.
அக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி
அதனால
நாங்க ஃபேக்ட தான் கேட்கறோம், not for breaking.
அக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த தப்பு மறுபடியும் இருபத்தி ஆறுல நடக்கூடாது.
Sengottaiyan கூப்பிட்டு அழைச்சு பேசினாருன்னு சொல்றாரு.
நான் வந்து உங்களோட கூட்டணி தொடர்பான எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதிலை சொல்லிவிட்டேன். உங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து நான் விநாயகர் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்மளோட பிரஸ் மீட் முடிஞ்சது. நன்றி. இன்னைக்கு
அக்கா, அந்த விஜய் அக்கா விஜய் பரப்புரைக்கு வந்து திமுக அனுமதி கொடுக்கலையாமா?
அதெல்லாம் அடுத்த அடுத்த பிரஸ் மீட்ல சொல்றேன்ப்பா. இன்னைக்கு சிபிஆர் மட்டும்தான் நியூஸ்.
அக்கா விஜய்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.